ஆத்திச்சூடி கதைகள். கதை 1, சாக்லேட் வேண்டாம். வந்தனாவோட தாத்தா தினமும் சாயந்தரம் வாக்கிங் போகும்போது வந்தனாவும் அவரோட போவாள். வந்தனாவுக்கு வயசு 8. தினம் தாத்தாவோட வாக்கிங் போச்சு அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பற்றி வந்தனா கேட்டு தெரிஞ்சுப்பா. ஒரு நாளைக்கு வந்தனா தாத்தா கிட்ட கேட்டா, தாத்தா, சில பேர் ரோடு ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க, நடந்து போகிறவங்க சில பேர் அவங்களுக்கு காசு போடுறாங்க, ஏன் அது? தாத்தா சொன்னார், நம்மக்கிட்ட காசு இருக்குது, அதனால் நமக்கு வேணுங்கிறத கடையில் காசு கொடுத்து வாங்கிக்கிறோம். சில பேர்கிட்ட காசு இருக்காது, அதனால் அவங்க மற்றவங்ககிட்ட உதவி கேட்குறாங்க. வசதி உள்ள சில பேர் அவங்களுக்கு காசு கொடுத்து உதவுறாங்க இன்னும் தாத்தா பதில் சொன்னார். நீ ஏன் தாத்தா யாருக்கும் காசு போடுறதில்ல என்ன வந்தனா கேட்டான். தாத்தாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியல. கொஞ்சம் யோசிச்சுட்டு, போடுவேம்மா, ஆனால் எல்லாருக்கும் எப்பவும் போட முடியாது இல்லை, அதோட நான் வாக்கிங் போகிறப்ப கையில் காசு எடுத்துகிட்டு வரதில்லை என்ன பதில் சொன்னார். ஆமாம் தாத்தா, காசு கேட்குறவங்க ஏன் சாமி தர்மம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க இன்னும் வந்தனா இன்னொரு கேள்வி கேட்டா. மற்றவங்களை உதவி செஞ்சால் அது தர்மம், அதனால தான் தர்மம் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. தர்மம்னா அறம், அறம்னா மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது. இல்லாதவங்களுக்கு காசு கொடுத்து உதவுறதா? இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறது அறம் தான். ஆனால் அறம் செய்கிறதுனா நல்லது செய்கிறதுன்னு அர்த்தம். உதவி செய்கிறது, உண்மை பேசுகிறது, செய்ய வேண்டிய வேலைகளை சரியாக செய்கிறது எல்லாமே அறம் தான் தாத்தா பதில் சொன்னார். அடுத்த நாள் ரெண்டு பேரும் நடந்து வரும்போது வழியில் வந்தனா தன் சட்டை பையிலேருந்து ஒரு 5 ரூபா காசு எடுத்து ஒரு பிச்சைக்கார தட்டில் போட்டான். உங்ககிட்ட எது காசுன்னு தாத்தா ஆச்சரியத்தோடு கேட்டார். சாக்லேட் வாங்கிறதுக்கு அப்பா கொடுத்தாரு அப்படின்னு வந்தனா பதில் சொன்னான். அப்புறம் உனக்கு சாக்லேட் வாங்க காசு தாத்தா கேட்டார். சாக்லேட் தான் நிறைய தடவை வாங்கிக்கிறேனே, இன்றைக்கி ஒரு நாள் சாக்லேட் இல்லாட்டா பரவாயில்ல இன்னும் வந்தனா பதில் சொன்னான். தாத்தா வந்தனா தூக்கி பிடிச்சி அவளை நெத்தியில் முத்தம் கொடுத்தாரு. கீழே போட்டுட்டு போகிற தாத்தா இன்னும் வந்தனா சிரிச்சுக்கிட்டே சொன்னான். ஆத்திச்சூடி செய்யுள் 1, அறம் செய்ய விரும்பு. பொருள்: மற்றவர்களுக்கு உதவி செய், நன்மை பயக்கும் செயல்களை செய். நன்றி.